எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. இன்று கோச்செங்கட் சோழநாயனாருடைய வரலாற்றை கூற இருக்கின்றேன். கோச்செங்கட் சோழர் முற்கால சோழர் அந்த வழியிலே வந்தவராக இருக்கலாம். சரியாக காலம் தெரியவில்லை. அவர் சிறந்த சிவனடியார். நிறைய திருக்கோயில்களை கட்டியிருக்கின்றார். அவருடைய முற்பிறவியை பற்றி முதலிலே தெரிந்து கொள்வோம். அதுதான் சரியாக அவருடைய வரலாற்றை கூறுவதற்கு ஏற்றதாக இருக்கும். பூவிரிகின்ற சோலைகளை வழிநடுக கொண்டு வந்து வளம் கொழிக்கின்ற காவிரி நதியினுடைய கரையிலே அமைந்தது திருவானைக்கா. திருவானைக்கா திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிறது. ஒரு காலத்தில் அடர்ந்த காடுகள் நிறைந்த பகுதியாக இருந்தது இந்த திருவானைக்கா. திருவானைக்கா காட்டிலே வெண்ணாவல் மரம் ஒன்று இருந்தது. புகழ்பெற்ற வெண்ணாவல் மரம் இன்றைக்கும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கின்ற வெண்ணாவல் மரம். அந்த மரத்தின் அடியிலே ஒரு சிவலிங்க திருமேனி. காட்டில் ஒரு யானை அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருந்த யானை. யானை சிவலிங்க திருமேனியை பார்க்கின்றது, பக்தி மேலிடுகின்றது. உடனே அது வழிபாடு செய்கின்றது. எப்படி செய்கின்றது? திருமேனியில நிறைய சருகுகளெல்லாம் விழுந்து கிடக்கின்றன. சருகுகளெல்லாம் அகற்றிவிட்டு பூவை கொண்டு வந்து போட்டு அது வழிபாடு செய்கின்றது. சென்றுட்டு போயிடுது, காட்டுக்குள்ளே போயிடுது. மறுநாள் தான் வருது. அதற்குள் வெண்ணாவல் மரத்தில் இருக்கின்ற சிலந்தி ஒன்று சிவலிங்க திருமேனியை பார்க்கின்றது.
அதற்கும் ஒரு எண்ணம் வருகின்றது. கதிரவனுடைய கதிர்கள் சிவலிங்க திருமேனியிலே பட்டு சுட்டெரிக்கின்றதே என்ற எண்ணத்திலே அதற்கு ஒரு பந்தர் அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தன்னை தன்னுடைய வாயிலே இருந்து நூலை கொண்டு வந்து, வாயில் சிலந்தின்னா அப்படியே நூல் இழைக்கும் அல்லவா, நூல் இழைத்து பந்தர் ஒன்று அமைத்து விடுகின்றது. சிலந்தி பந்தர் அமைத்து விடுகின்றது. மறுநாள் யானை வருகின்றது. இந்த திருமேனியினுடைய மேலே யாரோ இது போன்று ஒரு இழிவான செயலை செய்திருக்கின்றார்களே என்று யானை நினைக்கின்றது. அந்த பந்தரை அப்படியே தள்ளி விட்டுடுது, தன்னுடைய துதிக்கையினாலே அகற்றி விடுகின்றது. சிலந்தி எதுக்காக வாயினால் நூலிழைத்து செய்த பந்தர், வாயினால் நூலிழைத்து செய்த பந்தர், அதை எதுக்கு செய்தது? கதிரவனுடைய கதிர்கள் சுட்டெரிக்கக்கூடாது ஒன்று. இன்னொன்று, சருகெல்லாம் மேலிருந்து கீழே விழக்கூடாது. யானைக்கு சருகுகள் விழுந்தோடனே அதை தன்னுடைய துதிக்கையினால் அகற்றி விட்டது, அது ஒரு உரம். இதை பார்த்த உடனே சிலந்திக்கு கோபம் வந்து விடுது. இந்த யானை நாம் செய்கின்ற செயலை அழித்து விடுகின்றது, ஆகையினால் இதற்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று துதிக்கையிலே புகுந்து உள்ளே கடிக்கின்றது. யானை துடிக்கின்றது. என்ன செய்து தெரியுமா? யானை தன்னுடைய துதிக்கையை கீழே அடித்து எப்படியாவது உள்ளே இருக்கின்ற அந்த சிலந்தியை கொன்றுவிட வேண்டும் என்று கீழே அடிக்கின்றது. சிலந்தியும் இறந்து விடுகின்றது, யானையும் இழந்து விடுகின்றது. சிவபெருமானுடைய திருவருளினாலே யானைக்கு சிவபதவி கிடைத்து அது சிவபதம் அடைந்து விடுகின்றது. இது ஒரு சிறிய முற்பிறவியின் வரலாறு. இப்ப கோச்செங்கட் சோழருடைய வரலாற்றுக்கு வருவோம். கோச்செங்கட் சோழரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் சிபி சக்கரவர்த்தியினுடைய வரலாற்றை அப்படியே ஒரு வரியில கொண்டு வருகின்றார். சிபி சக்கரவர்த்தி தன்னுடைய சதையையே கொடுத்தவர் புறாவுக்காக. அவ்வளவு நேர்மையும் எளிமையும் கொண்ட பேரரசர் அவர். சோநாட்டிலே முற்கால சோழர் என்று சொன்னேன். சோநாட்டிலே சிறப்பாக ஆட்சி புரிந்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். அதில் இந்த கோச்செங்கட் சோழ நாயனாரும் ஒருவர். என்ன சிறப்பான வரலாறு அப்படிங்கிறத முதல்லையே கோடிட்டு காட்டினேன். நிறைய திருக்கோயில்களை கட்டினார். சேக்கிழார் பெருமான் சோழர்னு சொல்லுகின்ற பொழுது அனபாய சோழனை குறிப்பிடாமல் இருக்க மாட்டார். ஏனென்று கேட்டால் அனபாய சோழனுடைய அவையிலே இருந்தவர் சேக்கிழார் பெருமான். பிற்கால சோழர் அனபாய சோழன். சோழர்களுடைய வலிமையெல்லாம் குன்றிய நிலையில இருந்த ஒரு சோழ அரசன், சிறந்த அரசன். அனபாய சோழனுடைய வரலாற்றை ஏதாவது ஒரு வரியிலே குறிப்பிடுவார். இந்த கோச்செங்கட் சோழருடைய தந்தையார் இருக்கின்றாரே சுபதேவன், அதே மாதிரி தாயார் கமலவதி. இந்த இரண்டு பேர்களும் சிவ தலங்களுக்கு செல்கின்றார்கள், பல தலங்களுக்கு செல்கின்றார்கள். சோழ மன்னன் சுபதேவன், அவனுடைய துணைவியார் கமலவதி, இருவருக்கும் குழந்தை பேறு இல்லை. பல சிவத்தலங்களுக்கெல்லாம் செல்கின்றார்கள். கடைசியில் எங்கே வருகின்றார்கள்? தில்லையில். தில்லையம்பதிக்கு வந்து சிவபெருமானை வேண்டுகின்றார்கள், குழந்தை வரம் வேண்டும் என்று. சிவபெருமான் அருள் புரிகின்றார். எப்படி என்று சொன்னால், முற்பிறவியில் சிலந்தியாக இருந்து சிவத்தொண்டு செய்த அந்த சிலந்தியானது கமலவதியின் வயிற்றிலே மகவாக ஒரு கருவாக வந்து விடுகின்றது. இப்போ குழந்தை பிறக்க போது என்ன பிரசவ வலி வந்துட்டு கமலவதி அழுகின்றார்.
அப்ப சோதிடர்கள் வருகின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த குழந்தை ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் உலகத்தை ஆளும், மூ உலகையும் ஆளும் என்று கூறுகின்றார்கள். கமலாவதி என்ன சொல்றா, என்னை பிடிச்சி தலைகீழ கட்டுங்க, ஒரு நாழிகை கழித்து குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவளை தலைகீழாக கட்டுகின்றார்கள். ஒரு நாழிகை முடிந்தவுடன் அவிழ்த்து விடுகின்றார்கள். குழந்தை பிறந்து விடுகின்றது. கோச்சங்கா என்று உளம் மகிழ்ந்து அந்த குழந்தையை கொஞ்சிவிட்டு அவள் இறந்து விடுகின்றாள். சுபதேவன் அந்த குழந்தையை வளர்க்கிறான். அரசன் அதற்கு வயது வந்த பிறகு மணிமகுடம் சூட்டிவிட்டு அவன் வடக்கிருந்து தவம் செய்ய போய்விடுகின்றான். இதுதான் கோச்செங்கன். தன்னுடைய முற்பிறவியை அவர் அறிந்து கொண்டார். நிறைய கோயில்களை கட்டினார். ஏன்னா அந்த சிலந்தி வாயில இருந்து பந்தர் போட்டதில் யானை பிடுங்கிட்டு போயிட்டு, ஆகையினால நிறைய கோயில்களை கட்டினார். கோயில்களுக்கெல்லாம் நிறைய தான தர்மங்களை செய்தார். ஏன்னா அதுக்கு ஒவ்வொரு வழிபாடுகளும் செய்கிறதுக்கு செல்வம் வேண்டும் அல்லவா, அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்தார். இன்னொரு சிறப்பை செஞ்சார் பாருங்க. மறையவர்களுக்கு மாட மாளிகை கற்றுக் கொடுத்தார். மறையவர்கள் என்று சொன்னால் சிவாச்சாரியார்கள், தில்லையில இருக்கின்ற தில்லைவாழ் அந்தணர்கள், மறையவர்கள், இவர்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்தார்கள். என்றால் அவர்கள் மன நிறைவோடு இருக்க வேண்டும் என்ற சீரிய சிந்தனையினால அவர்களுக்கு சிறந்த மாளிகைகளை கட்டி கொடுத்தார். கோயிலை கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய பெருமை தான், சிறப்பு தான். இருந்தாலும் அந்த கோயிலில் பணி புரிகின்றவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல இடம் வேண்டும், வாழ்க்கை வசதிகள் வேண்டும் என்று ஒரு மன்னன் நினைக்கிறான் பாருங்க, அதுதான் சிறப்பு. ஒரு மன்னனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து தில்லைவாழ் அந்தணர்களுக்கு சிறந்த மாட மாளிகையிலும் சிவாச்சாரியார்கள் ஒவ்வொரு நாளும் முப்பே முப்போதும் திருமேனி தீண்டுகின்ற சிவாச்சாரியார்களுக்கும் மாட மாளிகையெல்லாம் கட்டி கொடுக்கின்றார். இந்த வழியில் சிவத்தொண்டு செய்த கோச்செங்க நாயனார், கோச்செங்கட் சோழ நாயனார் சிவபெருமானுடைய திருவடியை அடைகிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.